இது உலக மகா நடிப்புடா சாமி. இவரோட நடிப்புக்காண்டே ஒரு ஆஸ்கார் விருது கொடுத்தே தீரணும் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு குல்பாதின் போட்ட ஆக்டிங்கை பார்த்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல ஒவ்வொரு தடவையும் மழை வர, மேட்ச் ஸ்டாப் ஆக, திரும்ப மேட்ச் நடக்க, இதுதான் வந்து கண்டினியூவா நடந்துட்டே வந்துட்டு இருந்துச்சு. அப்பதான் பன்னெண்டாவது ஓவர்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ் வந்து எண்பத்தோரு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஏழு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல வந்து மழை வர மாதிரி வந்துருந்துச்சு. உடனே இந்த ஒரு விஷயத்த பார்த்த ஆப்கானிஸ்தான் கோச் வந்து வெளியே இருந்து என்ன சொன்னார்னா, ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க பவுலிங்கை ஸ்லோ பண்ணுங்க, மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிக்னலை வந்து கொடுத்தாரு. அந்த சமயத்துல பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட டிஎல்எஸ் ஸ்கோரை விட ஒரு ரெண்டு ரன் வந்து பின்னடைவுல வந்து இருந்தாங்க. இதனாலதான் பவுலிங்கை வந்து ஸ்லோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் கோச் வெளியே இருந்து சொன்னாரு. இந்த ஒரு சிக்னலை கேட்டவனே குல்பாதின் ஒரு வேலை பண்ணாரு பாருங்க, அதுதாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து போயிருச்சு. ஸ்லிப்பு பொசிஷன்ல நல்லா நின்றுட்டு இருந்த மனுஷன் துடுதுப்புன்னு காலை பிடிச்சு அப்படியே கீழே உட்காந்துட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆயிருச்சு. என்னய்யா இது, நல்லா தானே இந்த மனுஷன் வந்து இருந்தாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் உடனே வந்து அவரை நாலு பேர் வந்து கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மேட்சை பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சு, வேணும்னே வந்து லேட்டா பவுலிங் போடணும், மேட்சை டிலே பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் அவர் வந்து காலை பிடிச்சு கிராம்ப் வந்த மாதிரி நடிச்சாருன்னு சொல்லிட்டு. சரி, இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, குல்பாதினை வந்து நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க, இனிமேல் என்ன அவர் கிரவுண்டுக்குள்ள வரவா போறாரு, வரமாட்டாரு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துற மாதிரி திடுதுப்புன்னு குல்பாதின் வந்து திரும்ப பவுலிங் வேற போட்டாருங்க. பவுலிங் போட்டது மட்டும் இல்லாம டஸ்கின் அகமதோட விக்கெட்டை வேற எடுத்தாரு. இதுதாங்க எல்லாத்துக்கும் செம கோவம் வந்துருச்சு. ஏன்பா நீ ஆக்டிங் போட்டு வெளியே போனது கூட பரவாயில்ல, அதை நாசுக்கா பண்ணிட்டு வெளியே போகாம திரும்ப வந்து இந்த மாதிரி பவுலிங் போட்டு விக்கெட்டெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உண்மையிலே உங்களுக்கு வலி இருக்குன்னு சொல்லிட்டு யாராவது நம்புவாங்களா? நீங்க ஆக்டிங் தான் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே ஆயிரும்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அவர் அந்த மாதிரி உட்காந்தவனே அப்ப ரஷித் கானே பொறுக்க முடியாம வந்து சொன்னாருங்க, எந்திரியா போதுமியா, நீ ஆக்டிங் தான் போறேன்னு தெளிவா தெரியுதுன்னு சொன்னாரு. ஆனா அதெல்லாம் கேட்டுமே கூட வந்து குல்பாதின் வந்து எந்திரிக்கிற மாதிரி இல்ல, உட்காந்தவர் அப்படியே வந்து உட்காந்துட்டாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துலதான் ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வேளைங்க ஆப்கானிஸ்தான் எப்படியோ இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஒருவேளை தோத்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குல்பாதின் பண்ண இந்த செயல்னாலதான்ப்பா ஆப்கானிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க, இந்த ஒரு அநியாயத்தினாலதான் அவங்க மேட்சை வந்து இழந்துட்டாங்கன்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா குல்பாதின் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணோனே தான் திரும்ப லிட்டன் தாஸ் வந்து ஃபார்முக்கு வந்து மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா எதுக்கு அதுக்கப்புறம் எப்படியோ நவீன் உல்லக் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்தனால தான் இந்த மேட்சை ஆப்கானிஸ்தானால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் பிளேயரான குல்பாதின் வந்து பண்ணதுக்கு ஐசிசி கண்டிப்பா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி உண்மையிலே எடுத்தா நல்லதுதாங்க. ஏன்னா எந்த ஒரு பிளேயரா இருந்தாலும் இந்த மாதிரி வேணும்னே ஆக்டிங் போடுறது அப்படின்றது ஒரு தப்பான விஷயம் தான். அதனால இனிமேல் யாரும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.